அன்றைக்கு போனில் பேசிக் கொண்டிருப்பது நான் தான் என்று தெரியாமல் என் அண்ணி என்னிடம் கெஞ்சினாள். இன்னைக்கு என்னால லோன் காசு கொடுக்க முடியாது சார், எனக்கு கொஞ்சம் நாள் அவகாசம் கொடுங்களேன் என்றாள். இன்னும் எத்தனை நாள் தான் அவகாசம் கேட்டுக்கிட்டே போவீங்க? இன்னைக்கு எனக்கு முடிவு தெரியணும். நான் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்து வசூல் பண்ணாம விடமாட்டேன் என்றேன். வேண்டாங்க, பக்கத்துல தெரிஞ்சா அசிங்கமாகிடும். இப்போ எங்களுக்கு குடும்பம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க தான் பெரிய மனசு பண்ணணும் என்றாள். உங்களுக்கு பெரிய மனசு பண்ணி எனக்கு என்ன ஆகப் போகுது? எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு என்றேன். சார், நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன். ஆனா இப்போ மட்டும் வீட்டுக்கு வந்துடாதீங்க என்று திரும்பவும் அழுத்தமாக சொன்னாள். அவள் சொன்ன விஷயத்துல என்ன சொன்னாலும் கேட்கிறேனுங்கிறதுக்கு உலகத்துல ஒரே அர்த்தம்தான். எனக்கும் அது நல்லா புரிந்தது. நமக்கு ஒரு ஆடு சிக்கிடுச்சு, எப்படியாவது இன்னைக்கு சரிம்மா, இன்னைக்கு ஒன்பது மணிக்கு உனக்கு மெசேஜ் பண்ணுவேன், உன் முடிவு என்னன்னு சொல்லுன்னு போனை வைத்தேன். பாவம், எங்க அண்ணி எதிர்முனையில பேசுறது நான் தான் என்று தெரியாது. நான் பேங்கில் வேலை செய்யறேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கேன். ஆனால் உண்மையில ஒரு தனியார் லோன் ஏஜென்ட்டுக்கு வேலை பார்க்கிறேன். இந்த நம்பர் கூட ஏஜென்சி நம்பர் தான், அதுக்குன்னு தனியா சிம் இருக்கு. அந்த நம்பரை யார்கிட்டவும் கொடுக்க கூடாது அப்படி என்பது கம்பெனி ரூல்ஸ். சரி, கதைக்கு வருவோம். என் பேர் செல்வம். படித்துவிட்டு பேங்க் வேலை செய்வதாக ஊரை ஏமாத்திக்கிட்டு காலத்தை ஓட்டுகிறேன். என் குடும்பத்தில் அம்மா அப்பா இருக்காங்க. கூடவே அண்ணனும் அண்ணியும் இருந்தாங்க. அம்மாவுக்கும் அண்ணிக்கும் அடிக்கடி முட்டிக்கொள்ள தனியாக வீடு கட்டியே ஆகணும்னு அடம்பிடித்தாள் அண்ணி. பாவம் அண்ணன், ஊரில் வெங்காயம் விற்கும் வியாபாரி. அப்பாவோடு அண்ணனும் சேர்ந்து வியாபாரத்துக்கு போவான். இப்போது அண்ணியின் தூண்டுதலால் தனியாக வண்டியில் ஊர் ஊராக சுற்றி வெங்காயம் விற்கிறான். வீட்டுக்கு இடத்து பக்கம் இருக்கும் நிலத்தில் அண்ணன் சிறியதாக இரும்போடு போட்ட வீட்டை கட்டினான். ஒரு சில மாதம் சரியாக கட்டிவிட்டு அதன் பிறகு சரியாக கட்டாததால் அதுக்கு வாங்கிய கடனை வசூலிக்க முடியாமல் அண்ணன் கடன் வாங்கிய தனியார் நிறுவனம் வசூலிக்கும் பொறுப்பை எங்களுக்கு வழங்கியது. என் அண்ணியின் பேரில் அந்த கடன் இருந்தது. நான் பெயரையும் போன் நம்பரையும் பார்த்து நொந்தேன். வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தபோது அண்ணி அம்மாவிடம் சண்டை போட்டுக்கொண்டு எங்களிடம் பேசாமல் தனியாக சோறாக்குவாள். என்னிடம் அடிக்கடி சண்டை போட்டிருக்கா. எனக்கு காலேஜிக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கவே ஜாடை மாடையாக திட்டுவாள். அப்படிப்பட்டவள் இன்னைக்கு என்னிடம் கெஞ்சினாள். நான் வீட்டுக்கு வசூலிக்க போக மாட்டேன், போனால் என் மானம் போய்விடும், வீட்டுக்கு வாங்க தரேன்னு அவளும் சொல்ல மாட்டாள். வந்தால் மாமியார் முன்னாடி அவள் மானம் போயிடும்னு கவலைப்பட்டாள். நான் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். சாப்பிட்டுட்டு விட்டு வீட்டின் மொட்டை மாடியில நின்று கொண்டு அண்ணன் வீட்டை பார்த்தேன். அண்ணி வெளியில் உட்கார்ந்து சாப்பாடு செய்து கொண்டிருந்தாள். போனை எடுத்து கம்பெனி நம்பரில் அவளுக்கு ஹலோ என்று மெசேஜ் செய்தேன். பக்கத்தில் மெசேஜ் சத்தம் வருவதை கவனித்து தன் போனை தேடினாள். அண்ணி வீட்டின் முன்பக்கத்தில் திண்ணையில் இருக்கும் போனை எடுத்து ஆவலாக பார்த்தாள். யாரோ என்று எண்ணிய அவள், யார் நீங்க என்று பதில் அனுப்பினாள். யாருன்னு தெரியலையா? நான் லோன் ஏஜென்ட் என்று நான் அனுப்பியதை பார்த்ததும் அன்னிக்கு முகம் வேர்த்தது.
டென்ஷனான முகத்துடன், சொல்லுங்க சார், நான் தான் கொஞ்சம் அவகாசம் கேட்டேனே, இப்போ மழைக்காலம், வீட்டுக்காரருக்கு சரியா வியாபாரம் இல்ல, அதனால நீங்க தான் பெரிய மனசு பண்ணணும் என்றாள். என்னம்மா திரும்ப திரும்ப ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, என்னதாம்மா பண்ண போறீங்க என்றேன். நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் சார், தயவு செஞ்சு வீட்டு பக்கம் வந்து என்னைய கேவலப்படுத்திடாதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் என்றாள். என்ன சொன்னாலும் கேட்பீங்களா? நான் ஏதாவது ஏதாகூடமாக சொல்லிட போறேம்மா என்றேன். நீங்க என்ன ஏடாக்கூடாம கேட்டாலும் எனக்கு கவலை இல்ல சார், வீட்டு பக்கம் வராம இருக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் என்றாள். உங்க வீட்டுக்கு வரட்டுமா என்றேன். ஐயையோ, இப்ப வா, இந்த நேரத்துல இங்க வந்து என்ன பண்ண போறீங்க என்றேன். சும்மா வந்து உன்னைய பார்த்துட்டு போலாம்னு தான் என்று மூன்று புள்ளிகளை வைத்தேன். பகல்ல வரேன்னு சொன்ன நீங்க இப்போ இந்த நேரத்துல வரேன்னு சொல்றீங்களே, கொஞ்சம் இருங்க என்று வீட்டுக்குள் போனாள். சிறிது நேரம் கழித்து வெளியில் வந்து எனக்கு பதில் டைப் பண்ணினாள். எனக்கு ஆர்வமாக இருந்தது, என்ன பதில் அனுப்ப போறாளோ என்று. அவள் டைப் செஞ்சதை அழைத்துவிட்டு திரும்பவும் ஏதோ அனுப்பினாள். நான் என் போனை பார்த்தேன். திக் திக்கென்றிருக்க மெசேஜை உள்ளே சென்று பார்த்தேன். தாராளமா வாங்க சார், என் வீட்டுக்காரர் வெங்காய மூட்டை எடுக்க இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாரு, அவர் மூணு மணிக்கு தான் வருவாரு, நீங்க கிளம்புங்க என்று பதில் அனுப்பியிருந்தாள். சிறிது நேரத்தில் எங்க அண்ணனும் வீட்டை விட்டு வெளியில் வந்தான். பத்திரமா இரு, நான் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு வண்டியில் புறப்பட்டான். அவள் போனை பார்த்தாள். நான் கிளம்பி விட்டதாகவும் இன்னும் பத்து நிமிஷத்தில் அங்கே வருவதாகவும் பதில் அனுப்பியிருந்தேன். சுற்றும் முற்றும் பார்த்தவள் வீட்டின் முன்னால் இருக்கும் லைட்டை அணைத்தாள். வீட்டுக்கு முன்னாடி ஒரே இருட்டாக இருந்தது. அண்ணி வேக வேகமாக வீட்டுக்கு பின்னால் இருக்கும் திரைமறைவுக்கு ஓடினாள். அண்ணி தயாராக ஆரம்பிச்சிட்டா, இப்ப கிளம்புனா சரியா இருக்கும்னு என் வீட்டுக்கு போனேன். முகத்துக்கு மாஸ்க் போட்டுக்கொண்டு கண்ணில் கண்ணாடியும் போட்டுக்கொண்டேன். எங்கடா போற இந்த நேரத்துல மூஞ்சில மாஸ்க் போட்டுக்கிட்டு கண்ணுல கண்ணாடி போட்டுக்கிட்டு கண்ணு முன்னு தெரியாத இருட்டுல எதுக்கு போறேன்று தடுத்தாள். அம்மா, பசங்க கூட தியேட்டருக்கு படம் பார்க்க போறேன், போற வழியில கண்ணுல பூச்சி அடிக்கும், அதனாலதான் பாதுகாப்புக்கு மாஸ்க்கும் கண்ணாடியும் போட்டிருக்கேன் என்று சாக்கு சொல்லி வெளியே போவது போல் நடித்து வீட்டுக்கு இடது பக்கமாக அண்ணி வீட்டுக்கு சென்றேன். ஏற்கனவே வீட்டுக்கு முன்னால் இருக்கும் லைட்டை நிறுத்தியிருக்க என்னை அடையாளம் காண முடியவில்லை அவளுக்கு. வாங்க சார், உள்ள வாங்க என்றாள். உள்ளே பார்த்தேன். அங்கேயும் குறைந்த வெளிச்சம் கொண்ட ஆரஞ்சு பல்ப் எரிந்தது. நான் தெரியாத மாதிரியே கேட்டேன். என்னம்மா, வீட்ல யாரும் இல்ல, வீடே காலியா இருக்குன்னு கொஞ்சம் கட்டை குரலில் பேசினேன். சற்று யோசித்தவள், யாரும் இல்ல சார், நீங்க உள்ள வாங்க என்று கூப்பிட்டாள். உள்ளே சென்றேன். உட்கார பிளாஸ்டிக் நாற்காலியில் உட்கார சொல்லி தன் கஷ்டங்களை புலம்பினாள்.
ஏமா உன் கஷ்டத்தை கேட்கவா வந்தேன்? நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க கேட்கிறேன்னு சொன்னியேன்னு இம்மாந்தூரம் வந்திருக்கேன். நீ என்னடான்னா ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வந்த கதவடைமா என்றேன். சரியாக பன்னிரண்டு மணிக்கு வெளியில் வந்தேன். என்ன சார் இப்பவே போறீங்க? என் வீட்டுக்காரர் மூன்று மணிக்கு தான் வருவாரு. நீங்க ரெண்டு மணிக்கு போறீங்களா என்று கெஞ்சினாள். அதான் நமக்குள்ள என்னன்னு முடிவாயிடுச்சுல, இனிமேல் தினமும் வருவேன்னு சொன்னேன். தினமும் வரேன்னு சொன்னதும் அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படிங்க தினமும் வருவீங்க? உங்க ஊர் எது என்றாள். நான் பக்கத்து ஊர்தான். நான் தினமும் அந்த வீட்டு மாடியிலிருந்துக்கிறேன். நீ தினமும் பன்னிரண்டு மணிக்கு வா என்றேன். அந்த வீட்டுக்காரவங்க கிட்ட நான் பேச மாட்டேனே, அப்புறம் எப்படி அந்த மாடியில வர முடியும் என்றாள். உங்க வீட்டு பக்கம் தானே படிக்கட்டு இருக்கு, அப்படியே படியேறி வாங்க என்று சொல்ல யோசித்துவிட்டு சரி என்றாள். நான் அங்கிருந்து கிளம்பினேன். கொஞ்சம் இரு செல்வம், உன் போனை எடுத்துட்டு போ என்றாள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளவு இருட்டில் என்னை எப்படி அடையாளம் கண்டாள் என்று. செல்வமா? யார் அது? நான் கலெக்ஷன் ஏஜென்ட் என்று சமாளித்தேன். ஏண்டா பொய் சொல்ற? நீதான்னு வந்தப்பவே தெரியும். எல்லாத்தையும் சரிபார்த்தியே. உன் போனை வீட்டிலேயே வச்சிட்டு வந்திருக்கலாம்ல. உன் சட்டையை என்கிட்ட கொடுக்கும்போதே உன் போனை கவனிச்சேன். தெரியாம பவர் பட்டன் அழுத்திருப்ப போல. லாக் ஸ்கிரீன்ல உன் போட்டோ பார்த்து முதல்ல எனக்கும் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. பல நாளா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு இருந்தேன். வீட்டுக்கு வந்த புதுசுல ரொம்ப ஓவரா உன்னைய திட்டிருக்கேன். ஆனா உங்க அம்மாவை மீறி உன்கிட்ட என்னால பேச முடியல. எப்ப பார்த்தாலும் உனக்கு காவலா இருப்பா. எனக்கும் தன்மானம் தடுத்துடுச்சு. நான் தான்னு தெரிஞ்சும் நான் வேணும்னு எப்ப என்கிட்ட வந்தியோ அப்பவே என்கிட்ட இருந்த விரோதம் எல்லாமே போயிடுச்சு. இனிமேல் தினமும் மொட்டை மாடியில எனக்காக காத்திரு, நான் கண்டிப்பா வருவேன். கொஞ்சம் கொஞ்சமா உங்க அம்மா கிட்ட பேசி நிலைமைய சரி பண்ணிடுறேன். அப்புறம் வீட்டுக்குள்ளேயே நாம இருக்கலாம். எனக்காக அந்த கடனை நீ அடைக்க மாட்டியா? நீதாண்டா இனிமேல் என் நல்லது கெட்டதெல்லாம் பாத்துக்கணும் என்றாள். நான் அவள் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டி அங்கிருந்து வீட்டுக்கு சென்றேன். நாம தான் புத்திசாலித்தனமா பிளான் பண்ணோன்னு பார்த்தா அண்ணி அதை விட கேடியா இருக்காளே. எப்படியோ இனிமேல் நமக்கு தினமும் நல்ல விருந்து இருக்குன்னு நினைத்து குஷியானே. மறுபக்கம் கடனை அடைக்க இப்படி ஒரு இளிச்சவாயன் கிடைச்சிருக்கான், இவனை வச்சே காலத்தை ஓட்டிடலாம் என்று அண்ணியும் நிறைவாக வீட்டுக்குள் சென்றாள். கதை முடிந்தது. வேற ஒரு கதையில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.